இருக்கு.
நல்லா இருக்கு.
ஏல வச்சிருக்கியா?
தாத்தா அந்த மூடில கொடுக்கா.
ஏற கிழிஞ்சிருக்கு கேள்வி.
அது கிழிக்காத அப்போ ஒரு பக்கம் வச்சு.
எல்லாம் இல்லை, அங்கே ஒரு அம்மாவுக்கு அவருக்கே எடுத்துல எதிரி பிடிச்சி கொடுத்தாரு.
ஏய், எப்படி சாப்பிட்றது?
இந்தப்பா, இந்த சோறு.
போதும், ஐம்பது வேணா வாங்கிக்கோ.
அண்ணி உதறாதீங்க மண்ணு.
குழம்பு இந்த சாம்பார்.
அந்த சாக்கு வேணாம்.
இப்ப என்ன பண்றது? இதுக்கு ஐடியா சொல்லுங்க எனக்கு.
எப்படி சாப்பிட்றது நீ?
நான்லாம் தட்டில் சாப்பிடுவேன். சாப்பிட்டா
லோபர் நீ அந்த எல்லாம் ஒரு பக்கம் சாப்பிட்டுக்க.
நான் ஒரு இலை வாங்கிட்டு இங்க பாரு.
அப்புறம் என்ன எல்லாத்துக்கும் இலை இருக்குது.
வாசிக்கு மட்டும் நல்லா இல்லை.
அதுக்கு ஏன் இலை?
ஏன் நான் என்ன
நீ தட்டில் சாப்பிடாது.
அம்முக்குட்டியே வாடியா செல்லம்.
எந்த சாக்கு? என்ன சாக்கு வேணாதா?
எது அண்ணி?
சாக்கு
நல்ல சாக்கு தான் அது சாக்கு. இந்த அந்த சாக்குடா.
இப்படி உட்காந்துக்க.
தட்டை காட்டி சோத்தை வச்சுட்டு தரேன் உனக்கு.
சரி அண்ணி.
எல்லாம் செல்லெல்லாம் அதில் வச்சுட்டு
கொண்டாங்க.
ஏன் அந்த சாக்கடை அந்த அழுக்கு சாக்கடை இருந்தாலும் பரவாயில்ல.
தாமரை கிழங்கு நேற்று போய் நான் ஒலையில விட்டு நல்லா புதமே குதிச்சு.
இந்தாம்மா அண்ணிட்டு சோறு வாங்கி இதில் வச்சுக்க.
எப்படி நீ இறங்குன தண்ணில?
என்ன நீ முழங்கால் இது வரைக்கும் ஒலை எல்லாம் பொறுக்கிறாளோ. நான் பொறுக்கிட்டு எட்ட வந்தா அதுல பொறுக்கிறாளோ கிழங்கு.
நீயே போடு நம்ம ரெண்டு பேரும்.
அந்த அளவுக்கு தெண்டமா இருக்க நானு
கோயந்தாளி பற்றி வந்துருக்கா போய் கோயந்தாளியா.
அம்மா திறமையா நீ பொறிக்கிட்டு வந்துட்ட.
பொறுக்கிட்டேன். அண்ணி போத நீ 2 கிலோ கிழங்கு என்ன பண்ண போற?
போதும் போதும்.
2 கிலோ பத்தாது உண்டு
இப்பதாண்டி வரத்தே எடுத்து வந்திருக்கேன் உங்களுக்கு. நான் ஒண்ணுமே திங்கலடி, ஏன்டி பாடப்படுத்துறீங்க?
இங்க பாரு, தலைக்காணி இருக்கு அடிக்கடி பக்கா தலைக்காணி இருக்கு.
அதான் 2-3 நாளாவே கொடுக்குறாங்களாமே. 2-3 நாளாவே கொடுக்குறாங்க.
ஆமா அண்ணி,
இந்தா இதில் வச்சு கொடு, குண்டுக்கிட்ட
அன்றைக்கு சொல்லலாம் எனக்கு.
குண்டுக்கிட்ட கொடு.
என் தட்டுல தெரியா? எங்கள் அத்தை இலை.
நான் சாப்பிட்டுக்கிறேன் தட்டுல.
ஓ, இந்த மாடி இலைலாம் மண்ணா இருக்குடி.
கழுவிதான் எடுத்துட்டு வந்தது.
அதுக்கே போட்டாலும் ஏன் இந்த நான் போட்டா
இதோ பாரு, ஓ போடு.
கொஞ்சம் தொட்டுக்க தெரியுமா?
அப்படியே நின்று போடு. ஒரு பக்கமா
சத்தங்களுக்கு யாருக்கு?
உனக்கு என்ன
அக்காவை போட்டுது
வை போன் அடிக்குது அது
போன் அடிக்குது.
அது எங்க முட்டு போகணும்?
இந்த இந்த பாரு.
உனக்கே தான் முடியும்.
எனக்கு ஒரு மாங்காய் போடுறா.
இந்தாங்க
எங்கள் மாங்காய் போடு.
சொல்லுங்க சார். சும்மா இப்பதான் வேலை செய்யறது, சாப்பிட்றான்.
நீ உழுத பிள்ளைகிட்ட பேசணும்.
மாங்காய் எவ்வளோ வாசிக்க? மாங்காய் வேலை வாசிடு.
ம்.
அதிகம் மாங்காய் போடு. அதுக்கு
இருடி. அப்புறம்
ஆ
காட்டு எனக்கு எல்லாம் வச்சுக்கிட்டீங்களா?
அது செல்லது முன்ன தடவை ஹாய் போட்டு அதுலேருந்தே அனுப்பிச்சுமா ஹாய் போடு. சரி.
இந்த கிளாஸ்ல இருக்குதான் என்கிட்ட கொடுன்னு சொன்னான்.
நிரோஷா, இது பேசணும் மறுபடியும். காசு வேணுமா? காசு.
உங்க அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வர வருவாங்க. அவங்க கொடுக்குறாங்க.
யார் வந்து அதிகமாக கேட்டது?
அவ என்னடா வைய
மாமியா மாமியா அவங்களுக்கு.
தண்ணி சொம்பு கட்டு, தண்ணி சாய்க்கிறேன். இரு, நீ நான் சாய்க்கிறேன் உடனே.
என்னடி அம்முக்குட்டியா தங்கப்பில, எங்க மணி வாசகம் வந்தா அவன் பின்னாடியே நிற்கான் இந்த மாடு.
ம். எங்க சேர்த்துருக்கு ஒரு சின்னமா வேணாம்.
உன் சின்னம்மா உன்னை பத்தி சாய்க்க சேர்த்துமா
என்ன உள்ள இருக்குது?
ஏ பொடி நான் தேர்தான் பாக்குறேன். எதுவும் கிடைக்கல. இந்த சாப்பிட்றியாடா? என்ன சாப்பிட்ட?
வா அக்கா, சாப்பிடு சாப்பிடு தர வா. வா, சாம்பார் சோறு தான். வாயை திறக்க மாட்டாரு.
மோட்டர் ஓடுதுல்ல, கால் விழாதான்.
அப்படி ஒன்று இருக்கா?
இப்பதானே லேசா இல்ல? இப்பதானே இல்ல?
எதுல போதும்.
குழந்த.
அது இப்போ போதும்.
உப்புலாம் கம்மியாக சாப்பிடு. ஒரு திருப்பி போய் உட்காந்துட்டு
அதான் அதான் குண்டே.
யாரு?
மனுஷன்
ஏய் இல்லை, அதை சாத்துறா, அதை மூடுறா, அத
அது உப்பு அதிகமாக சாப்பிடணும்.
நம்ம கம்மியாக சாப்பிடணும். உப்பு, காரம், புளி
அந்த குட்டி படுப்பை மூடு, அந்த
அது அதிகமாக சொல்கிறான்.
மூணு பேர் மூணுமே நம்ம நார்மலாகவே கம்மியாக தான் சாப்பிடணும்.
குட்டி படுப்பை மூட, அங்க தண்ணி குடியாது.
இங்கே பாயிண்ட் இருக்காமே உப்பு இருக்கு.
முடிஞ்சு போச்சு.
அதான்
சாம்பார் ஊற்று, சாம்பார் ஊற்று.
சாம்பார் ரொம்ப இருக்கும். அங்கே வந்து புண்ணாக்கு சோறு மேலோட போடுறாங்க.
அண்ணி
ஏ ஐயோ நல்லா ஊற்று, குஞ்சிட்டு ஊற்றுட்டு சாம்பார் போதும். சாம்பார் அங்கே ஊற்றி போ, கரையத்தான் போடுதான்.
மாத்திரை கூட 5 நாள் தான் வந்துடுறாங்க.
அதுக்கப்புறம்
5 நாளைக்கா?
அதுக்கப்புறம் என்ன கையெழுத்து பண்ணாங்க.
ஹெல்ப் பண்ணுமா?
ஆமாம், அதான்
கையெழுத்தெல்லாம் தாங்க முடியாது.
யாரு கண்ணு?
எங்கள் வீட்டு எழுத்தாப்பட, எங்கள் வீட்டு எழுத்தாப்பட
ம்
எல்லாம் டைல்ஸ் தான் இப்பெல்லாம்.
போய்.
ம்.
எல்லா ரத்தத்தையும் எடுத்துருவாங்க உங்களை பாத்ரூம்ல.
சரி, சரி, சரி.
அப்போ உங்களுக்கு பாத்ரூம் வந்து நல்ல ரத்தம் தனியாக போகும், உப்பு ரத்தம் தனியாக வரும்.
அண்ணி, அதுக்கு நம்ம திடுக்குனே செத்துடலாம் அண்ணி.
அதான்
உண்மைதானே?
அந்த ரத்தம் எடுக்கும்போது உடம்புலாம் நெடி ஏற மாதிரி இருக்குமா.
டக்குன்னு எந்த ஒரு கஷ்டம் இல்லாத உயிர் போயிடலாம். ஆ.
ரத்தம் எடுக்கும்போது வலி தாங்க முடியாதான்.
சரி சரி சரி. ஐயோ கடவுளே, நமக்கெல்லாம் திடுக்குன்னு செத்துட்டா நம்ம போதும், சந்தோஷமா செத்துடலாம் இல்ல அண்ணி?
அதான் இல்லை, நீ மனுஷன்லாம் பண்ணா ஹார்ட் அட்டாக் வந்து செத்தா பரவாயில்ல,
உண்மைதான் நீ.
ஆமா,
அதான் அது ஒண்ணுதான் நல்ல
தண்ணி எடுக்கணும்.
அதான்.
சாவு. மீதி எல்லாமே அவதிப்படுற சாவு தான்.
அதான் நெல்லு சாவே.
அட்டாக் தான் வரும்.
இந்த தீபாவளி எழுத்தாப்புல ஒருத்தர் ஏன்னா 80 வயசு என்னமோ ஹார்ட் அட்டாக் வந்தான். நல்லா நடமாடிட்டு இருந்தாராம்.
ம்.
ஹார்ட் அட்டாக் வந்து.
ஒரே ஒரு குண்டுக்கு தண்ணி கூட ராதா தான் நினைப்பா.
நீ காலையில மீன் வாங்குறேன்னாரு.
ம்.
செவ்வாய்க்கிழமை நான் சாப்பிட மாட்டேன்ல, அவன் வேணாம் தண்ணி, நாளைக்கு வாங்கிக்கலான்ட்டேன்.
சரி, இதுலயே ரெண்டு மீன் பிடிக்குது. வளர்க்கல வளர்க்கல வளர்க்கல.
அம்மட்டா தானே பிடிக்க முடியும்.
தூண்டி போட வேண்டியதானே, மீன் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு.
பெரிய மீன் வாங்க முடியாது.
ம்.
வாங்க அது ஆ
எங்க மரத்துல தான் ரெண்டு மூணு இருந்தது. காலைல ஒரு மூணு இருந்தது உச்சியில. நான் சொன்னேன்ட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு விட்டாரு.
வச்சுக்கிறேன்.
கையாச்சு.
எங்க அண்ணி வெட்டி, அண்ணி வெட்டி எடுமா.
தாமரை உடம்பு.
கிடைக்கணுமா?
எங்க ஊர் ஏரியில இருக்குது பெருசுங்க எல்லாம் பொறுக்கிறாளோ
நான் 20 வருஷம் ஆகுது நான் சாப்பிட்டு.
ம்.
பொறுக்கிறாளோ நீ?
ம்.
ம்.
அஞ்சுங்க போகுது. நேற்று முத்த போயிட்டு வந்து கொலுசு அவங்க போயிட்டு அஞ்சுங்க.
அஞ்சு பசங்க போட்டு
ஒரு ஒரு சாக்கு பொறுக்கிறாங்க.
அந்த காலனி பசங்க ஒரு நாள் போட்டு போனான். நம்ம எருவாட்டும் போச்சு கூட அன்னைக்கு ஃபஸ்ட்டு போனானு பொறிக்கிட்டு போனானு.
ம்.
என்னடா அன்னைக்கு கேட்டபோது எங்கள் ஏரியில் போய் நாங்கள் தாமிரக்கிழங்கு தூக்கிட்டு வந்தோம். இந்தாடா போத்தாங்க நறுக்கி சாம்பார் ஊற்றி.
வேணான்ட்டான்.
அப்புறம் அதுல ஏறு போக போறான்.
என்னது
பாக்குறாரு அவரு.
என்ன சொல்ற நீ?
எல்லாருமே வந்து திறமையா இருக்குது, உனக்கு திறமையா இருக்கா?
ஏன்?
ஆ?
ஐயோ
மாங்காய் எடுத்து கேட்டுது மாங்காய்.
அனைவருக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. இங்க பாருங்க, நாங்க மதிய சாப்பாடு சாப்பிட்றோம். என்ன சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா சோறு, சாம்பார், தாமரை கிழங்கு உறவுகளே. தொட்டுக்க வாங்க சாப்பிடலாம். அண்ணி எல்லாம் சாப்பிட கொடுங்க அண்ணி.
வாங்க வாங்க,
எல்லாம் வாங்க சாப்பிட்டு போகலாம்.
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
நாங்கள் சாம்பார் கிழங்கு சாப்பிட்றோம்.
குண்டுடா கூப்பிடல.
சாம்பார் முருங்கைக்காய்
ஹாய் உறவுகளே, பாருங்க, பரிமாறாம
ம்
ஆ
சனங்களுக்கு பரிமாறாம அவங்களும் இவங்க கூட உட்காந்து சாப்பிடுறாங்க.
உங்க கூட சாப்பிட்றாங்க. சாப்பாடு பரமாதமாக இருக்குங்க.
அவங்களுக்கு பரிமாறிட்டு தான் உறவுகளே நான் சாப்பிட்டேன். மீதி அவங்களே பரிமாறிப்பாங்க.
ஏய் குழம்பு ஊத்துடி.
ம் குழம்பு குடும்பமா நில ஊற்றுனியா?
அதே பக்கத்துல தான் ஏக்கா இருக்கு.
அண்ணன் பண்ணுறது வேலை இருக்கா?
ஃபர்ஸ்ட் எங்க அண்ணன் வீட்டு தான்.
ஏன் எங்க மாமா அடிச்சியா நீ?
இருங்க வேலையை போகிறது
அடிச்சியா?
யாரா?
கேஸா கொடுத்துட்டாடி.
ஏன் எங்க மாமா கேஸ் கொடுத்தா?
முருகனு
கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டியா?
எந்த மாமாவா?
அவங்க வீட்டுக்காரரா?
ஏண்டி?
அத்தானா தான்.
அத்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறான்.
ம் ம்
ஏய் ஏன்னு கேளா நீ,
வீடியோவில் பயிர் போடுது போறியே.
சரி, டெலிவரி பண்ணிடுறேன் கொடு.
ஏன்னு கேளா நீ.
என்னன்னு
நல்லா இருக்கிறாரு வீட்டில் பத்திரம்.
அடிக்க வேண்டிய மூணு பேர் சேர்ந்து
அதான் கேஸ் கொடுத்துருக்காளே, அங்க போய் வா.
அதுதான்
இது கேளாம், போலீஸ் வந்துதான் நீ துண்டை கடாச்சிட்டு வேலி மேலே குதிச்சு ஏறி ஓட்டாராம்.
ம் பரவாயில்ல, உஷார் தான் ஆளு.
கிடைக்கல. அப்ப போலீஸுக்கா
இப்ப என்னமோ
அதுலேருந்து வீடு வரலையாண்ட
இல்ல
டெய்லி போலீஸ் தான் பாக்குறேன் நான்.
ஓடினவர்.
வந்தாரு.
நானும் பார்க்குறேன்.
எனக்கு வந்து பேசினாரு பேசாரு கிருத்தா தெரியுமா? அண்ணன் குடும்பத்தானே சும்மா இருப்பியா?
சும்மா இருக்க மாட்டாங்க.
நான் சுப்பராஜ் தானே கம்மலுக்கா என்னதான்.
ஆனா அவங்க வீட்டுக்காரர் பார்க்கறது ஓவர் தான்.
நல்லா இருக்கு இப்போ.
ம்
அந்த மாதிரி வந்துடுறான்.
ஒரு நிமிஷம் போட மாட்டேன்.
ம் என்னப்பா அந்த புளி வேறு
ஆ
ம் டீ உட்காந்து சோத்துல
சொத்து
இந்த சீசன் ஆகிட்டு
இருந்தாலும் இந்த கடை ஓவர் தான் ஈமிக்கு. இந்த கடை ஈமிக்கு இல்லை பாப்பா,
ம்
ம்
சூப்பராக இருந்தது. இந்த கடை ஓவராக ஈமிக்கு.
அதான் அண்ணிட்டு சொன்னேன் நான். இந்த கடை தான் ஓவராக இருக்கும்.
அதே இந்த வாட்டி தான் மருந்து கிருந்து அது இதுன்னு போட்டது.
சாம்பார் நின்று போட்டுக்குதா? என்ன போட்டுருக்கீங்கன்னா நாட்டு பேர் போட்டுருக்கா?
மாட்டு பேரு
டேஸ்டாக இருக்கு.
சமைக்கிறதுக்கு அது சொல்லி அது சொன்னா கெட்டி யாராவது.
சூப்பராக செய்யுது.
மாட்டு பேர் போட்டால் நல்லா இருக்கும் இல்லையா?
நல்லா இருக்கு.
சாப்பாடெல்லாம் தரமாக தான் செய்யலாம்.
ஒரு நாள் அண்ணன் மீன் பிடிச்சாந்தாரு, அது எப்படி மிதந்துன்னு சொல்லிட்டு போயிட்டா எப்படி ஓரமாக வந்தா?
மிதந்துச்சு தாண்டி. ஃபுல்லாக தின்னுட்டு அது நல்லா நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு சில மீன் வந்து மிதக்கும் மேலே. அப்போ அந்த மீன் தான் காலைல பிடிச்சிட்டு வந்தார்.
ம்.
ஒரு மீன் 1.5 கிலோ வந்துருக்கு.
உருவுனா
ஒரு மீன் 1.5 கிலோ வவா
அப்புறம் பிடிச்சி ஊற்றலாங்க.
வைக்கலாம்.
ஆடி 18 பிடிக்க போகிறாங்களாம்.
18 நில்லுங்க, வாங்க.
ஆடி 18க்குலாம் வேணாம், யாரும் சாப்பிட மாட்டாங்க.
ஏன் கொடுப்பாங்க?
முடியட்டும்.
நான் முடிஞ்ச போகிறேன்.
ம்
ஏன் ஒரு கிலோ மீன் தரியா?
தரேன், நீ எல்லாம் விற்கிறது தானே. என்ன சோறு வைக்கிட்டா?
சிவானி காலேஜ் செட் ஆயிடுச்சாம்மா? பிடிச்சிருக்காம்மா? ஃப்ரெண்டுலாம் நிறையா இருக்காம்மா?
சோறு வைக்கிட்டா?
நிறையா ஒரு 2-3 ஃப்ரெண்டு ஒருத்தான்.
போதும் அண்ணா.
ஆ.
அப்புறம்.